திருவெம்பாவை பாடல் 1. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ் சோதியை யாம்பாடக் கேட்டேயும் வாழ்த்தனங்கண். மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய். விதிவாய்க் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து. போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்ஙன். ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே. ஈதே எம்தோழி பரிசேலோ ரெம்பாவாய். பாடல் 2. பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளிக்கே. நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர். சீ சீ இவையுஞ் சிலவோ விளையாடி. ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்குக். கூசும் மலர்ப்பாதம் தந்தருள வந்தருளும். தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள். ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோ எம்பாவாய். பாடல் 3. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதனென் றல்லூரித். தித்திக்கப் பேசுவாய் வந்துள் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர். புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டாற் பொல்லாதோ. எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. இத்தனையும் வேண்டும் எமக்கேலோ ரெம்பாவாய். பாடல் 4. ஒள்நித் திலநகையாய் இன்னம் புலர்ந்தென்றோ. வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ. எண்ணிக்கோட் டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும். கண்ணைத் துயின்றவுமே காலத்தைப் போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தே வேத விழுப்பொருளைக். கண்ணுக்கினியானைப் பாடிக் கசிந்துள்ளம். உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து. எண்ணிக் குறையில் துயிலேலோ ரெம்பாவாய். பாடல் 5. மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம். போலறிவோமென்றுள்ள பொக்கங்க ளேபேசும். பாலூறு தேன்வாய்ப் படிறி கடை திறவாய். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். கோலமும் நம்மையாட் கொண்டருளிக் கோதாட்டும். சீலமும் பாடிச் சிவனே சிவனே என்று. ஓலமிடினும் உணராய் உணராய்காண். ஏலக் குழலி பரிசேலோ ரெம்பாவாய். பாடல் 6. மானே நீ நென்னலை நாளைவந் துங்களை. நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. போன திசைபகராய் இன்னம் புலர்ந்தென்றோ. வானே நிலனே பிறவே அறிவறியான். தானேவந் தெம்மைத் தலையளித்தாட் கொண்டருளும். வான்வார் கழல்பாடி வந்தோர்க்குன் வாய்திறவாய். ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும். ஏனோர்க்கும் தங்கோனைப் பாடேலோ ரெம்பாவாய். பாடல் 7. அன்னே இவையும் சிலவோ பல அமரர். உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான். சின்னங்கள் கேட்பச் சிவனென்றே வாய்திறப்பாய். தென்னாயன் நாமுன்னம் தீசேர் மெழுகொப்பாய். என்னானை என்னரையன் இன்னமுதென் றெல்லோமும்.
சொன்னோங்கேள் வெவ்வேறாய் நந்தியிலுதியோ. வன்னெஞ்சப் பேதையர் போல் வாளா கிடத்தியால். என்னே துயிலின் பரிசேலோ ரெம்பாவாய். பாடல் 8. கோழி சிலம்பச் சிலம்பும் குருகெங்கும். ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும். கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை. கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழியீ தென்ன உறக்கமோ வாய்திறவாய். ஆழியான் அன்புடைமை யாமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனே. ஏழைபங் காளனையே பாடேலோ ரெம்பவாய். பாடல் 9. முன்னைப் பழம்பொருட்கு முன்னைப் பழம்பொருளே. பின்னைப் புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே. உன்னைப் பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம். உன்னடியார் தாள்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எங்கடவ ராவாரவர் உகந்து. சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியேல். என்ன குறையு மிலோமேலோ ரெம்பாவாய். பாடல் 10. பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு பாதமலர். போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன். வேதமுதல் விண்ணோரும் மண்ணுந் துதித்தாலும். ஓதுலவா ஒரு தோழன் தொண்டருளன். கோதில் குலத்தரன்றன் கோயிற்பிணா பிள்ளைகாள். ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார். ஏதவனைப் பாடும் பரிசேலோ ரெம்பாவாய்.